வணக்கம். சிரிப்பு அதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்பு. இது யார் சொன்னால்? மருதகாசி. எந்த படத்தில் சொன்னார்? ராஜாராணின்னு ஒரு படம். யார் இதை சொன்னா தெரியுங்களா? கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொன்னார். சிந்திக்க தெரிந்த மனித இனத்துக்கே சொந்தமான கை இருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு. என்ன அருமைங்க! எண்பதனாயிரம் கோடி உயிரினங்களில் சிரிக்கக்கூடிய வாய்ப்பு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கான். என்ன கஷ்டம்னா இதை பல பேர் அனுபவிக்கிறது இல்லை, அதான் கஷ்டம். ஜோக் சொன்னால் கூட அப்புறம் அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம்னா நான் என்ன கதையாக சொல்கிறேன், இது ஜோக்கியா அப்படின்னு. ஐயோ தம்பி முதலே சொல்ல வேண்டியதானே அப்படி ப்ராக்கெட் போட்டு சிரிக்க வைக்க முடியாது. நல்லா சிரித்தோம்னா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். இதை நீங்கள் நம்புறீங்களா? நான் நம்புகிறேன். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு தடவை சென்னையில் ஒரு அரசாங்க இதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அரசு இது என்ஜிஓக்கள் நடத்த நடத்துகிற ஒரு கூட்டம் ரிசார்ட்டில் வச்சுருந்தாங்க, ஈசிஆரில். ஏறத்தாழ ஒரு ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க. அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் கூட கேட்டேன், ஸ்டூடெண்ட்ஸா இல்லாட்டி பேரண்ட்ஸா என்ன யாருன்னு கேட்டேன். நீங்கள் வாங்கன்ட்டாங்க. அப்புறம் நான் போய் பேச ஆரம்பித்தேன். நிறைய வெளிநாட்டு டாக்டர்கள்லாம் வந்திருந்தாங்க. அதில் அமெரிக்க டாக்டர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. நான் ஒரு ஒரு மணி நேரம் பேசினேன். முதல்ல சாதாரணமாக உட்காந்துருந்த அந்த மக்கள் பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரித்தாங்க. ஒரு நான் ஒரு மணி நேரம் முடித்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்து கை கொடுக்குறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க. அப்போ அங்கேருந்த ஒரு அந்த வெளிநாட்டு டாக்டர் ஒருத்தர் என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு என்ன சொன்ன என்னமோ சொன்னார். அவர் எனக்கு சொன்ன கூட புரியல. அப்புறம் நம்ம கூட இருந்த இன்னொரு டாக்டர் சொன்னார். அவர் என்ன சொல்கிறார் தெரியுதுங்களா? இங்கே வந்திருக்கவங்க யா எல்லாம் யாருன்னு நினச்சிங்க? ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்டவங்க. எனக்கு அப்படியே ஆச்சரியமாக போச்சு. ஹெச்ஐவி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, எய்ட்ஸு, அதால் பாதிக்கப்பட்டவங்கள அவங்களுக்கு அரசாங்கம் ஒரு கேம்ப் நடத்தி சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு வேலை கொடுக்குது. சரி, இப்போ என்ன அவர் சொன்னார்னு கேட்டேன். நீங்கள் பேசின ஒரு மணி நேரத்தில் அவங்க சிரித்தாங்க இல்லையா, அந்த சிரித்ததுனால அவனுடைய உடம்புல சுரந்த ஒரு வகையான நல்ல இது என்ன ஏற்பட்டுச்சுன்னா, அவங்களோட ஆயுளை ஒரு மாதத்துக்கு கூட்டிருச்சான். அதாவது நம்முடைய உடம்புல அபூர்வமான விஷயங்கள் இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், துக்கத்தினாலையும் சோகத்தினாலையும் அல்சர்லாம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா அதிர்வுகளால் வருதா வருதுங்கிறாங்க. மனநோயால் தான் அல்சர் வருதுங்கிறாங்க. இப்போ இவங்க ரொம்ப ரிலாக்ஸாக சிரித்தாங்க இல்லையா, சிரித்ததுனால என்னை அறியாமல் அவங்களுடைய ஆயுளை ஒரு மாதம் கூட்டிட்டேன். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னா இப்போ தெரியுதா? அந்த டாக்டர் எனக்கு கை கொடுத்து சொல்கிறாரு, அவர்கள் மருந்தே சாப்பிடாமல் ஒரு மாதம் இன்னும் அதிகம் வாழ்வதற்கு, ஏன்னா அவங்க டேஸ் ஆர் நம்பர்டு அப்படிமா இல்லையா, அவருடைய நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன என்று தெரிந்தும் கூட இவர்கள் சிரித்ததால் அவர்கள் வாழ்க்கை கூடுதுன்னு சொன்னால் ஏதோ சில சுரப்பிகள் உடம்புக்குள்ளே சுரப்பதற்கு ஜோக்கு காரணமாக இருக்குதுங்க, சிரிப்பு காரணமாக இருக்குது. எதுக்கெடுத்தாலும் சிரிக்கிறதுன்னு நான் சொல்ல வரல. சிரிக்க வேண்டியதுக்காவது நம்ம சிரித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ முக்கியமான ஒன்று. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் ஒருத்தர் ஒரு ஹிந்தி பண்ணிகிட்டு இருந்தார்.
அவர் கொஞ்சம் காது சரியாக கேட்காது. அப்போல்லாம் எப்படின்னா, இப்போ மாதிரி இந்த சின்ன மிஷின்லாம் கிடையாது. அப்போ இவ்வளோ பெரிய பேட்ரி மாதிரி இருக்கும், அதை பையில் வச்சுருப்பாங்க. அது அவர் என்ன பண்ணார், என்கிட்ட கொடுத்து, நீங்கள் மதுரைக்கு தானே போயிட்டு போயிட்டு வரீங்களா காலேஜுக்கு, இதுக்கு இந்த பேட்ரி போட்டு வந்திருக்கேன்னாரு. சரின்ட்டு நான் அந்த பேட்டரியை அதை வாங்கிட்டு நான் அந்த கடைக்கு வந்தால் ஒவ்வொருத்தனும் என்கிட்ட கத்தி கத்தி பேசுகிறாங்க. அதாவது நான் தான் காது கேட்காத ஆள் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சைகையிலெல்லாம் சொல்கிறான், இது இங்கே இல்லை அப்படின்னு. ஐயோ நான் இங்கே கா நான் காது கேட்குங்க அப்படின்னு அவங்க நம்பவே மாட்டேங்கிறான். அதாவது நான் பேட்ரி வாங்க வந்திருக்கேன்னு விட்டுட்டு எனக்கு தான் காது கேட்காதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கான். அப்புறம் நான் என்ன சொன்னேன், அவர் சொல்லி, இனிமேல் நீங்கள் வருங்க, நீங்கள் இதை இப்போ என்கிட்ட ஃபோட்டோ ஏதாவது கொடுத்து விட்டுங்க, இல்லைன்னா நீங்கள் என் கூட வந்திருக்கேன், நான் போனேன்னா என்னை இப்போ கொண்டு வாங்கி விட்ருக்கு அப்படின்னு. இன்னும் கூட சொன்னால், ஒருத்தன் போய் என்ன பண்ணானா, ஒரு மெடிக்கல் ஷாப்பில் விக்கல் விடாமல் வருது என்ன செய்யலாம்னு கேட்டிருக்கான். அந்த மெடிக்கல் ஷாப்புக்காரர் எந்திரிச்சு ஒரு அறை விட்டாராம். சக்கு நின்றுருக்குமே அப்படின்னு இருக்காரு. என் முட்டாப்பழே, என் மனைவிக்கு விக்கல் எடுக்குதுடா, அதுக்கு மருந்து வாங்கன்றான்னு சொல்லியிருக்கான். இவன் அதாவது இந்த அதிர்ச்சியாக ஒன்று சொன்னோம்னா டக்குன்னு நிப்பாட்டிடலாம்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால் வெட்டியாக அடி வாங்கிட்டு வந்தான்னு சொன்னால், இதெல்லாம் நீங்கள் நடக்குமா நடக்காதாங்கிறத காட்டிலும் ஆன் the ஸ்பாட்டில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறது சயின்ஸ் இல்லைங்க, வாழ்க்கைங்க.